கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. vellaipolam என்கிற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. ஒரு வேத வசனம் வாசிக்க கேட்கலாம். தானியேல் 9ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம். நீ மிகவும் பிரியமானவன், ஆதலால் நீ வேண்டிக் கொள்ள தொடங்கின போதே கட்டளை வெளிப்பட்டது, நான் அதை அறிவிக்க வந்தேன். இப்போதும் சொல்லுகிற வார்த்தையை நீ கவனித்து கேட்டு தரிசனத்தை அறிந்து கொள். இந்த வசனத்தின் பின் பகுதியை நான் ரெண்டாம் விசை வாசிக்கிறேன் பாருங்களேன். இப்போதும் சொல்லுகிற வார்த்தையை நீ கவனித்து கேட்டு தரிசனத்தை அறிந்து கொள். பாருங்க, இங்கே ஒரு வேதம் ஆலோசனையை கொடுக்கிறதை பார்க்கிறோம். என்னன்னா, இப்பொழுதும் சொல்லுகிற வார்த்தையை நீ கவனித்து கேட்டு, உனக்காக ஒரு வார்த்தை சொல்லப்படுகிறது இல்லையா, அதை நீ கவனித்து கேட்டு உன்னுடைய தரிசனத்தை அறிந்து கொள். அப்படின்னா உன்னுடைய தரிசனத்தை புரிந்து கொள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறதை பார்க்கிறோம் பாருங்களேன். பாருங்க, நமக்கு தரிசனத்தை புரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். நமக்கு ஒவ்வொருவருக்கும் தேவன் ஒரு தரிசனத்தை வைத்திருக்கிறார். உங்களை குறித்தும் என்னை குறித்தும் ஆண்டவருக்கு ஒரு தரிசனம் உண்டு. அந்த தரிசனம் இந்த பூமியில நிறைவேறணும்னா, நான் அந்த தரிசனத்தை நோக்கி நகரணும் அப்படின்னா எனக்கு அது ஃபர்ஸ்ட் புரியணும் இல்லைங்களா? எப்போ என் கண்கள் திறக்கப்பட்டு என்னுடைய தரிசனம் எனக்கு புரியும் அப்படின்னா, எப்போ அவருடைய வார்த்தையை நான் கவனித்து கேட்கிறேனோ, அவருடைய வார்த்தைக்கு அதிகமான கவனம் கொடுத்து என்னிடத்துல ஆண்டவர் என்ன பேசுகிறார்னு சொல்லி அதுக்கான கவனம் அதிகமாய் கொடுக்கப்படுகிறதோ, அப்போ எனக்கு எது புரியுமா, என்னுடைய தரிசனம் என்ன அப்படின்றது புரியுமா பாருங்களேன். அதற்கு நான் என்ன செய்யணும்? தரிசனம் நமக்கு நல்லா புரியணும் அப்படின்னா அனுதினமும் கர்த்தருடைய வேதத்தை எடுத்து வைத்து அதை வாசிக்கணும், அதை தியானிக்கணும். அதற்கு அதிகமான கான்சன்ட்ரேஷன் நம்ம கொடுக்கணும். அப்போது அதிலிருந்து ஆவியானவர் நம்மோட பேச துவங்குவார். நம்ம என்ன செய்யணும், எப்படிப்பட்ட மிகப்பெரிய தரிசனத்தை நம்ம வாழ்க்கையில் வைத்திருக்கிறார் என்றெல்லாம் நம்மோட இடைப்படுவார். இன்னொரு வாசனம், நீதிமொழிகள் 29ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். அது என்ன சொல்லுது அப்படின்னா, தீர்க்க தரிசனம் இல்லாத இடத்துல ஜனங்கள் சீர்கெட்டு போவார்கள், வேதத்தை காக்கிறவனோ பாக்கியவான், அவன் கனமடைவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறதை பார்க்கிறோம். அதாவது தீர்க்க தரிசனம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது தமிழில் சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் நம்ம ஆங்கில மொழிபெயர்ப்புகளெல்லாம் பார்க்கும் பொழுது விஷன்னா தரிசனம். இந்த தரிசனம் இல்லை அப்படின்னா ஜனங்க சீர்கெட்டு போவாங்களாம். அவங்களுக்கு வந்து கண்ட்ரோல் இருக்காது, அன்கண்ட்ரோல்டாக இருப்பாங்களாம். இன்னும் ஒரு மொழிபெயர்ப்பு என்ன சொல்றது, அவங்க அழிந்தே போவாங்களாம். தரிசனம் இல்லை அப்படின்னா ஒரு நோக்கம் இல்லாமல், ஒரு தரிசனம் இல்லாமல், ஆண்டவர் நம்ம வாழ்க்கை எதற்காக உண்டாக்கினார், நம்ம ஏன் வாழ்ந்துட்டு இருக்கோன்ற தேவ தரிசனத்தையும் திட்டத்தையும் புரிந்து கொள்ளாமல் ஓடுவோமானால் சீக்கிரமாக நம்ம என்ன ஆகும், கெட்டு போயிடுவோம்.
அன்கண்ட்ரோல்டாக நம்ம லைஃப் மாறிவிடும் பாருங்களேன். ஆகையால் அந்த தரிசனத்தை நான் பெற்றுக்கொள்ளணும்னா நான் என்ன பண்ணணும்னு அந்த வேத பகுதியை நமக்கு ஆலோசனை சொல்லுகிறது. வேதத்தை காக்கிறவர்கள் கனமடைவார்கள், வேதத்தை காக்கிறவர்கள் பாக்கியவான்களாக இருப்பார்கள், வேதத்தை காக்கிறவர்கள் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். ஸோ வேதத்தை காக்கணும் அப்படின்னா நம்ம வேதத்தை எடுத்து பத்திரமா பாதுகாத்து வைக்கிறது அப்படி இல்லை. வேதத்தை வாசித்து அதில் சொல்லப்பட்டிருக்கிற காரியங்களுக்கு கீழ்ப்படியே என்னை ஒப்பு கொடுக்கணும். ஆண்டவரிடத்திலிருந்து அவர் வருகிற வார்த்தை, அவர் வேதத்தின் மூலமாக வருகிற வார்த்தையை நான் கவனித்து அதற்கு செவி கொடுத்து கீழ்ப்படியும் பொழுது என் வாழ்க்கையின் தரிசனம் எனக்கு புலப்படும். நான் ஒரு நல்ல வெற்றியுள்ள வாழ்க்கையை ஓடி முடிக்க முடியும். அப்போ சிம்பிளாக சொன்னால் என்ன செய்யணும்? டெய்லி பைபிளை ரீட் பண்ணணும், அதை மெடிடேட் பண்ணணும், வாசிக்கணும், தியானிக்கணும், தியானித்ததின்படி செயல்படணும். அவ்வளோதாங்க. இதை செய்தாலே தரிசனத்தை நோக்கி கரெக்டாக ஓடிட்டுருப்போம். நம்ம ஜெபிக்கலாம். பரலோக தகப்பனே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளுக்காக நன்றி, நீங்கள் கொடுத்த வார்த்தைக்காக நன்றி. ஆண்டவரே, தரிசனத்தை உணர்ந்து கொள்ள வார்த்தையை கவனிக்க வேண்டும் என்று எங்களுக்கு சொல்லிக் கொடுத்தீங்க. அப்படியாய் தகப்பனே, அந்த வார்த்தையை கவனித்து தரிசனத்தை உணர்ந்து கொண்டவர்களாய் இந்த கிறிஸ்தவ வாழ்க்கையை நாங்கள் வெற்றியோடு ஓடி முடிக்க எங்கள் அனைவருக்கும் உதவி செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். Thank you. God bless you.